Swarasheela channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் புறநகர் பகுதி மற்றும் சாத்தூரில் உள்ள சில கோயில்களை பற்றி பார்க்கலாம். பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்கிறதுக்கு முன்னாடி சொந்த மாவட்டமான விருதுநகரில் உள்ள கோயில்களை பற்றி பார்க்கலாம் தான் இந்த வீடியோக்களை தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் நாம் ஸ்ரீவில்லிபுத்தூர், சிவகாசி, அருப்புக்கோட்டை போட்டிருக்கோம். இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் சாத்தூரை பற்றி பார்ப்போம். இதுக்கப்புறம் ராஜபாளையமும் விருதுநகர் இருக்குது. விருதுநகர் மாவட்டத்தில் உள்ள இந்த 7 தாலுகாக்கள்லையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் பக்கத்து மாவட்டங்களுக்கு போகணும். அப்படியே தொடர்ந்து பயணிக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். நான் விருதுநகர்லேருந்து எந்த வழியாக போனேன் அப்படின்னு இந்த மேப்பில் காட்டியிருக்கேன். இது சேனல் நண்பர்களுக்கும் போக விரும்பும் பார்வையாளர்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மதுரை கன்னியாகுமரி 4 வழிச்சாலையில் விருதுநகருக்கு அப்புறம் இருக்கிற ஒரு கொஞ்சம் பெரிய ஊர்னால் சாத்தூர் தான். ஒரு 25 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. ஆனால் நான் சாத்தூர் புறநகர் பகுதியான கோட்டூர் குருசாமி கோயில், இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலை முதல்ல பார்க்கணுங்கிறதுனால விருதுநகருக்கும் சாத்தூருக்கும் இடையில உள்ள ஆர்ஆர் நகர் அதிலிருந்து லெஃப்ட் எடுத்து போகிற இந்த சாலையில் போகிறேன். ஆர்ஆர் நகர்லேருந்து ஒரு குறுக்கால ஒரு பாதை போகும், அதாவது கோட்டூருக்கு ஆவுடையாபுரம் மன்னார்கோட்டை வழியாக. அந்த வழியாக போயிட்டுருக்கும்போது இப்படி ஒரு கோயில் ஒன்று பார்த்தேன். தூரத்து வியூவில் இந்த கோயில் கொஞ்சம் அழகாக இருக்குது. நம்ம கோயில்களை தான் இப்போ பார்க்க போகிறோம் அப்படிங்கிறனால முதல் கோயிலாக இதை பார்க்குறேன். கிட்டத்தில் போய் பார்க்கலாம். பட் இது ஒன்றும் பெரிய கோயிலில் இருக்குது, ஏதாவது தனியார் கோயிலாக இருக்கலாம். இப்போ நாம் தேடி வந்த கோட்டூர் அப்படிங்கிற அந்த ஊருக்குள்ளே வந்துட்டோம். அந்த ஊருக்குள்ளே நுழையிற இடத்துல தான் நிற்கிறேன். ஆனால் போர்டில் அங்கே வந்து கோட்டூர்னு போட்டிருந்தாங்க, இங்கே வந்து கோட்டையூர்னு போட்டிருக்காங்க. ரெண்டும் ஒன்று தான் நான் நினைக்கிறேன். ஒரு கிராமங்கிறதுனால வெறிச்சோடி தான் இருக்குது. இதுக்குள்ளே பஸ்ஸு வருதா வரலையான்னு கூட தெரியல. தூம் பண்ணி பார்ப்போம். இதெல்லாம் பழைய காலத்து சங்கதிகள் தான், இப்போ உள்ளது கிடையாது. சும்மா காட்சி பொருளாக தான் நிற்கிது. சரி, உள்ளே போய் பார்ப்போம். நம்ம வந்து கோட்டூர் குருசாமி கோயிலுக்கு தானே போகணும். இந்த ஊர் சின்ன கிராமம் தான், ஆனால் வீதியெல்லாம் ரொம்ப அகலமாக இருக்குது. அது ஒரு பெரிய ப்ளஸ் தான் போல இருக்குது. இதுதான் அந்த கோட்டூர் குருசாமி கோயிலுடைய நுழைவு வாயில். சின்னதாக தான் இருக்குது. உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. வெளியூர்லேருந்து பக்தர்கள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்காங்க. பார்த்தீங்களா, அந்தவங்கெல்லாம் கோயிலுக்கு வரவங்களாக தான் இருக்காங்க. இது இந்த ஊரில் என்ன ஒன்று இப்போ பஸ் ஸ்டாண்டு வந்து கோட்டையூர்னு போட்டிருக்கு. கோட்டூர் கோட்டையூர் ரெண்டும் ஒன்று தானே?
ரெண்டும் ஒன்று தான்.
ஒன்று தான். நான் உள்ள இப்போ அதை கொண்டு போகணுமே, கையில் எடுத்துகிட்டு போயிட்டுமா?
நான் பூஜை பொருட்கள் வாங்கிட்டு இது வழியாக நடக்க ஆரம்பிக்கிறேன்.
நீங்கள் போயிட்டு வாங்க.
கோட்டூர் குருசாமி கோயிலுடைய பூஜை பொருட்களில் முக்கிய இடம் வகிக்கிறது எண்ணெய், மஞ்சள்.
முதல்ல கோயிலுக்குள்ளே போயிட்டு அப்புறமா தான் ஜீவசமாதியை போய் பார்க்கணுமா. இங்கே சாமி கும்பிட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு வராங்க போல.
இந்த குருசாமி என்பவர் ஒரு சித்தராம். இவருடைய அந்த ஜீவ சமாதி இந்த கோயிலின் பின்பக்கம் இருக்குது. அவர் தான் இப்போ தெய்வமாக வணங்கப்படுறாரு.
தர்மத்தை முதல்ல நான் போய் தர்மம் வாங்கிட்டு வரேன், அப்புறமா பார்த்துக்கலாம் உங்களையெல்லாம். இதுதான் நம்ம தேடி வந்த கோட்டூர் குருசாமி சாமி கோயில்.
இந்த கோயில் பிரபலமானதுக்கு ஒரு காரணம், இவர் ஒரு சித்தராக இருந்து வைத்தியம்லாம் பார்த்துருக்காரு.
பழைய கோயில் தான் போல இருக்குது. எதுக்கு செல்ஃபி எடுக்க கொடுங்க, நான் எடுத்தாரேன், நில்லுங்க.
உங்களை பார்த்தது ஞாபகம் வருது.
ஆமாம்,
எடுத்துட்டு போனால் நல்லது.
ஆமாம். அப்புறம் இங்கே வந்ததுக்கு என்னதான் நினைவு இருக்குது?
அவங்கள நான் ஃபோட்டோ எடுத்து கொடுத்தேன், பதிலுக்கு அவங்களும் என்னை ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாங்க. இப்போது நான் இந்த கோயிலுக்கு உள்ளே போகிறேன். அப்படி போகும்போது இங்கே உட்காந்துருந்தார்ல, அவர் என்னை தடுத்து நிறுத்தி ஏதோ ஒரு சீட்டு கொடுக்குறாரு. இந்த சீட்டை கொண்டு போனால் தான் அங்கே தேங்காய் உடைப்பாங்களாம்.
10 ரூபாய்
அந்த சீட்டுக்கு அவர் ஒரு 10 ரூபா வாங்கிக்கிறாரு.
இந்தாங்க. இதான் அங்கே பண்ணி கொடுக்கவா? ம், ஓ சீட்டு கண்டிப்பாக அங்கே கொடுக்கணுண்ணே.
அதான் தேங்காய் உடைக்கிறது
இல்லை தானே?
இவர்கிட்ட அந்த 10 ரூபா சீட்டை வாங்கிட்டு போனால் தான் அங்கே ஒருத்தர் ரெடியாக உட்காந்துருக்காரு, அதாவது தேங்காயை உடச்சி கொடுக்கறதுக்கு. அவர்கிட்ட கொண்டு போய் இந்த சீட்டை காமிச்ச பிறகு அவர் தேங்காய் உடச்சி தர்றாரு.
இங்கே
சொல்லிட்டு கும்பிடுங்க.
இது என்ன சாஸ்திரம் தெரியல. 2 தேங்காய் வச்சுருக்காங்க. ஒரு தேங்காயாக இருக்கணும் அல்லது 3 தேங்காயாக இருக்கணும், 2 தான். அதில் இந்த ரெண்டாவது தேங்காய் உடைக்க முடியாமல் உடைக்கிறாரு. ஒருவேளை நான் எதுவும் பாவம் பண்ணிட்டேன்னா என்னன்னு தெரியல.
எடுத்துக்கங்க. 50 ரூபா.
இதுதான் அவருடைய சன்னதி. அருள்மிகு ஸ்ரீ குருசாமி தீப ஒளி பூஜை அறை அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டியது என்னென்னா, முருகனுக்கு உரிய ஓம் அப்படிங்கிற எழுத்து அதில் வச்சுருக்காங்க. அது ஏன்னு கேட்டேன். இவர் வந்து சதுரகிரி மலையில் சித்தர்களோடு இருந்திருக்காரு, அதனால் சிவனுக்கு அடையாளமாக அதை வச்சுருக்காராம். இதை பாருங்கள், இதுதான் அந்த குருசாமி சித்தருடைய பாதரட்சையாம்.
பாதரட்சின்னா சாதாரண விஷயமா?
இதை இங்கே இன்னும் வச்சுக்கிட்டு இருக்காங்க. அவர் பயன்படுத்திய அந்த ஒரு கலசமும் இருக்கு பாருங்க, மண் கலசம்.
அதுவும் ஜீவசமாதினா ஜீவசமாதியை அதை இது பண்ணுறதுங்கிறது ரொம்ப நல்ல காரியம்ல சொல்கிறாங்க.
ஏழாவது தலைமுறையாக இருக்கிறப்ப.
நான் யூடியூப்லேயும் பார்த்தேன். ஏன்னா நாகப்பாங்கிறவருடைய வம்சாவளி தான் அதை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க. உடனே பார்க்கணும்னு ஓடியாண்டேன். இது வெளியே போயிடலாம் நான். என்ன
இதுதான் குருசாமி சித்தர் ஜீவசமாதி அடைந்த இடம். இது ஆர்ஆர் நகர்லேருந்து கோட்டூருக்கு வர மெயின் ரோட்லேயே இருக்குது. முதல்ல இது இருந்தாலும் அந்த கோயிலுக்கு உள்ளே போயிட்டு அப்புறமா கடைசியாக தான் இந்த ஜீவசமாதி இருக்கிற இடத்துக்கு வராங்க. வாங்க நாமளும் உள்ளே போவோம்.
வரேன், வந்துட்டேன்.
யாரு? இந்த ஐயா பேசுவாரு.
வந்தா கண்டிப்பாக எடுத்துடுறேன். இது என்ன?
இது வந்து பொங்கல், இந்த குருநாதர் கோயிலில் பொங்கல் வச்சாங்கன்னா அதுக்கு வெள்ளங்கெல்லாம் தட்டுறாரு காய்ச்சி.
அதுக்காகத்தான்.
இது பொங்கல் விளக்கியா?
அதையும் எடுத்துருவோம்.
பக்தர்கள் இந்த இடத்துல பொங்கல் வச்சு வழிபாடு நடத்துகிறாங்க.
அதை எடுங்க.
நீங்கள்லாம் எங்கேருந்து வந்துருக்கீங்க? அருப்புக்கோட்டைக்காரங்களா? நான் விருதுநகர் தான். நான் கேள்விப்பட்டு யூடியூப்பில் பார்த்துட்டு வந்தேன்.
ஏதாச்சும் பாப்பா பாப்பா ஏதாச்சும் தெரிஞ்சா பேசுங்க.
நான் இருக்கங்குடிக்கு பல முறை போயிருக்கேன். அது பரவாயில்ல பரவாயில்ல.
நாங்களே இப்பதான் வந்திருக்கோம்
ஆ புதுசு தானே எல்லாருமே.
இந்த சாமிக்கு வந்தா நல்லதுன்னு சொன்னாங்க.
பொங்க போகுதுன்னு நினைக்கிறேன். என்ன? பொங்க போகுது.
என்ன
பொங்க இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஆகும்.
5 நிமிஷம் ஆகுமா?
2-3 நிமிஷம் ஆகும்.
அதுக்குள்ளே நான் வந்துடுறேன்.
இவர் 40 வருஷமாக சதுரகிரி மலை பக்கம் இருந்துட்டு அப்புறமா தான் வந்திருக்கார். இந்த இடத்துல தான் குருசாமி சித்தர் ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு.
தனியாக இருக்குங்க.
நாகப்பா குடும்பம்னு சொல்லி போட்டிருந்தாங்க.
நாகப்பசாமி
ஆ,
அதாவது எந்த குறை இருந்தாலும் ஐயாட்ட கேட்டுக்குங்க.
இவர் தான் குருநாதர் சித்தர்.
எதனால கேட்கணும்ல?
இது வந்து குருசாமி சித்தர்.
ஆமா
இவர் வந்து சின்ன வயசுலேயே கோவிச்சிட்டு போய் பெரிய மகான்கிட்ட போய் அடிமையாக இருந்து அவர் சித்தி வாங்கி இங்கே வந்து கட்டி பிறப்பாடு இதுக்கு வந்தால் எண்ணெய் மந்திரிச்சு கொடுப்பாங்க. குழந்தை இல்லாதவங்களுக்கு மஞ்சக்கிழங்கு மண் தருவாங்க. பத்து ஊருள் அரிப்பு எது இருந்தாலும் மிளகு மண் தருவாங்க. எந்த காரியம் நினச்சி போனாலும் நல்லபடியாக நடக்கும். குருநாத சித்தரால் நல்ல அனுகிரகம் பெறுவார்கள். நல்லபடியாக மக்கள்கள்லாம் ஏகப்பட்ட மக்கள்கள் இங்கே வந்துக்கிட்டு இருக்காங்க.
இவர் சதுரகிரிக்கு போனதாக சொல்கிறாங்களே,
ஆமாம், சின்ன வயசுலேயே அவர் கோவிச்சிட்டு போயிட்டார்.
கோவிச்சுக்கிட்டே போயிட்டாரா?
அவங்க அப்பா அம்மா கூட கோவிச்சிட்டு போய் அவர் ஒரு பெரிய சித்தர்கிட்ட போய் அடிமையாக இருந்து,
ஓ, அடிமைன்னு சொல்கிறதா சீடன்னு சொல்கிறதா?
இல்லை இல்லை, இவர் சிஷியர்.
அடிமை. ஆ, பெரியவருக்கு.
அவர் அதை விட குருநாதன்.
ஆ ஆ,
ஆமாம், அவர்கிட்ட போய் அடிமையாக இருந்து கடைசி வயசான காலத்தில் வந்து ஆமாம்.
தொண்டு செய்கிறது. சரியான வார்த்தை. ஏன்னா அடிமைன்னு சொன்னோம்னா நல்லா இருக்காதுல்ல.
ஒரு தொண்டு செஞ்சிருக்காரு.
தொண்டு, ஆமாம்.
பெரிய மகானுக்கு தொண்டு செஞ்சிருக்காரு.
ஆமாம், தொண்டு செஞ்சு ஆமாம்.
அதன் மூலமாக இவருக்கு அருள் கிடச்சிருக்கு. அதை இங்கே வந்து அவர் பொதுமக்களுக்கு வழங்கிட்டு
ஒரு ஓலை குடிசை போட்டு செஞ்சு அவர் உட்காந்து பூஜை பண்ணது அங்கே.
இந்த இடத்துல தான் இருந்துச்சா? இது அவருடைய சொந்த ஊர் தானே?
ஆமாம், இது வந்து அவர் சொந்த ஊர். அவங்க அண்ணன் தம்பி 2 பேர். அவர் தம்பிகிட்ட வந்து நான் தான்ப்பா அவங்க அண்ணன், நான் இந்த மாதிரி அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு ஓலை குடிசை போட்டு கட்டி பிறப்பாடு இது வந்தால் எண்ணெய் மருந்து வச்சு கொடுப்பாரு. குழந்தை இல்லாதவங்களுக்கு மஞ்சக்கிழங்கு மருந்து தருவார். விசகடி 10 ஊரில் அரிப்பு இருந்தால் மிளகு மருந்து தருவார். அவர் நினச்சி எந்த காரியம் வேண்டி போனாலும் நல்லபடியாக ஜெயமாகும், நல்லபடியாக இருக்கும்.
ரொம்ப நன்றி உங்களை சந்திச்சதில்.
சின்ன வயசுல எங்கள் அம்மா சொல்லுவாங்க, குருசாமிக்கு போனால் மந்திரிச்சா டாக்டர் அப்போல்லாம் அறுவை சிகிச்சைலாம் கிடையாது, எதாக இருந்தாலும் பாரம் போட்டு இங்கே வந்துவாங்க, எண்ணெய் கொடுப்பாங்க, தேய்ச்சா சரியாயிரும் சொல்லுவாங்க. அப்போ வந்தது. அது பிறகு என் பேத்திக்கு இங்கே கட்டி மாதிரி வந்தது, கல்கத்தாவில் இருந்தாங்க. அப்புறம் இல்லை சாமி நினச்சி முடிஞ்சு வை வந்து எண்ணெய் வாங்கி போங்க, அவ வேண்டிட்டா மருமக பொங்க வைக்கிறேன்னு, அதனால வந்திருக்காங்க, கல்கத்தாவிலேருந்து வந்திருக்காங்க.
அதாவது இப்போ இந்த கட்டிகளை கரைக்கிற அந்த இதை வந்து மருத்துவம் இல்லாமல் இவருடைய எண்ணெய் மூலமாகவே சரியாகுதுன்னு அந்த ஐதீகம் நம்பிக்கையும் இருக்குது.
சரியாயிரும். அந்த நம்பிக்கை குணமாகுது.
ஆனால் குணமும் ஆகுது. அதுதான் பாயிண்ட்டு. ஏன்னா வெறும் நம்பிக்கை மட்டும் இதில் போதாது, அது குணம் ஆகிறதுனால அவருடைய அந்த அருள் வந்து ப்ரூவ் ஆகுது அந்த இடத்துல.
குணமாகுது. ஆமாம். அதுக்கு இப்போ கலக்கத்தாலேருந்து இப்போ அந்த பிள்ளைங்க வந்திருக்காங்க,
ரைட்டு. ஏன்னா
ம்
வந்து மருமக வச்சு
இருங்க,
பொங்குதா பாப்பா?
பொங்கல்.
பொங்கல் அதை பார்த்துக்கோங்க, அதையும் எடுத்து போயிருங்க. பொங்கல் தான் எடுத்துங்க.
ஆயிரம்ல இப்போ
ஆமா ஆமா,
மழை பெஞ்சது நேற்று, அதனால
மழை அதுதான்.
பாப்பா நீங்கள் 4 வாட்டி
ஈரப்பதமாக இருக்குது.
விறகு ஈரமா. அதாவது வந்து
வேண்டிக்கிட்டோம்.
ஆ
வேண்டிக்கிட்டோம்.
ஆ
என்ன சாமி கிட்ட அவங்க என்ன சொன்னாங்க, கட்டி இருக்குது, நாங்க வர முடியாத சுச்சுவேஷன், அதனால என்ன பண்ணாங்க, சாமி கிட்ட வேண்டிக்கோங்க, வேண்டிக்கிட்டாலே அவர் நல்லபடியா குணப்படுத்தி தருவாரு அப்படின்னு சொல்லிட்டு, அதனால காசு முடிஞ்சு வச்சு சாமி கிட்ட வேண்டிக்கிட்டோம்.
நீங்கள் சொல்லுங்க.
பொங்கல் வைக்கிறேன்னு வேண்டிக்கிட்டேன்.
வேண்டிட்டு இப்போ வரையில செய்கிறோம்.
அதனால சரி இப்போ வர முடியாத சுச்சுவேஷன், இப்ப வந்ததுனால பொங்கல் வச்சுட்டு அந்த காணிக்கையை செலுத்திட்டு போயிடலாம்னு சொல்லிட்டு வந்தோம்.
ரைட், அவ்வளோதான்.
சிறப்பு. அவ்வளோதான் குலவை. கோட்டூர் குருசாமி கோயிலை பார்த்துட்டு அங்கேருந்து இருக்கன்குடிக்கு புறப்பட்டேன். நான் இப்போ நிற்கிற இடம் சாத்தூர்லேருந்து இருக்கன்குடிக்கு போகக்கூடிய, அதான் இருக்கன்குடியிலேருந்து ஒரு கிலோமீட்டருக்கு முன்னாடி உள்ள ஒரு ஜங்ஷன். இந்த ரோடு எங்கே போகுதுன்னா இப்போ கோட்டூர் குருசாமி கோயிலுக்கு போகும். அதுக்கப்புறம் அந்த மெட்டுக்குண்டு, பாலவநத்தம், அப்படியே கிழக்க போச்சுன்னா அருப்புக்கோட்டை போயிடும். பாலவனத்தத்துலேருந்து லெஃப்ட் எடுத்தோம்னா விருதுநகருக்கு போகும். அதுதான் அந்த ரோடு.
இப்போ இந்த இடத்துல இந்த ஜங்ஷனில் என்ன இருக்குது அப்படின்னு சொன்னால், இது முன்னாடியெல்லாம் சும்மா சாதாரணமாக தான் இருந்துச்சு. இப்போ நல்லா நீட்டாக இது பண்ணியிருக்காங்க. ஒரு போலீஸு அவுட் போஸ்ட்லாம் வச்சுருக்காங்க. இதில் அப்படியே இந்த கோட்டூர் குருசாமி கோயிலேருந்து இப்படி வந்தோன்னா நேராக அந்த ரோடு, இந்த காட்டுறேன் இல்லையா, அந்த ரோடு வந்து ஒரு கிலோமீட்டருக்குள்ளே இருக்கன்குடி மாரியம்மன் கோயில் போயிடும். இந்த பக்கம் அந்த ஒரு பைக் வருது இல்லையா, அதில் போனோம்னா அது சாத்தூருக்கு போயிடும். இப்போ நான் இருக்கன்குடி கோயிலுக்கு ஊருக்குள்ளே கூடி போகிற பழைய பாதையில் நிற்கிறேன். டூ வீலர்ஸ் வரலாம். இந்த வழியாக வந்தோம்னா நேராக கோயிலுக்கு போயிடலாம். இதில் ஒரு முக்கியமான இது என்னென்னா, இதுதான் பழைய ரோடு. ஆனால் கோவிலுக்கு இந்த இடத்த விட்டுட்டு இருக்கன்குடிக்கு நுழையிற இடத்துலையே, பஸ் ஸ்டாண்டுக்கு நுழையிற இடத்துலையே ஒரு காருகெல்லாம் போகிறதுக்கு ஒரு வழி வச்சுருக்காங்க. அது கொஞ்சம் சுற்றி போகிறது மாதிரி இருக்கும். இந்த அர்ச்சுனா நதியை தொட்டு போகிறது மாதிரி இருக்கும். இப்போ நம்ம வந்து இது வழியே பக்தர்கள் பஸ்ஸை விட்டு இறங்கி வந்ததும் நேராக என்ன பண்ணணும்னா, இந்த ரோட்டில் போகாமல் இப்படி ஒரு இறங்கி ஒரு பாதை போகும். இதில் போனால் கோயிலுக்கு பக்கத்தில் போயிடலாம். ஒரு படி மாதிரி இந்த இடத்துல இருக்கும். அதில் இறங்கி போனீங்கன்னா பக்கத்தில் கோயிலுக்கு போயிடலாம். இது வழியே இப்படி ஆட்டோவோ காரோ இது வழியே போய் நேராக அந்த பக்கம் போய்க்கிட வேண்டியது. இந்த இடத்த பாருங்கள், இது ரெண்டு பக்கமும் ஏதோ டெம்பரவரி கடைகளாக நிறையா தெரியுது இல்லையா. இது மொத்தமுமே ஒரு ரிவருங்க. உங்களால் ரிவர்னு சொன்னால் நம்ப முடியுதா? இங்கே பாருங்க, அதாவது பொங்கல் வைக்கிற இடம் பார்த்தீங்களா? ஏகப்பட்ட ஆட்கள் பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க. இந்த சாத்தூர் பகுதியில் இருக்கன்குடி மாரியம்மா கோயிலுங்கிறது ரொம்ப ரொம்ப ஃபேமஸானது. அது பார்த்தீங்கல்ல, எவ்வளவு ரெண்டு பக்கமும் வரிசையாக வச்சு பொங்கல் வச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா. இன்றைக்கி என்ன விசேஷம்னு தெரியல, கேட்போம் யார்ட்டையாவது. இதுதான் இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலுடைய பிரதான நுழைவு வாயில். இந்த எதிர்த்தாப்புல தெரியுது புதுசாக கட்டின ஒரு நல்ல மண்டபமாக இருக்குது. முன்னாடி இது இந்த மாதிரி இல்லை, இன்னும் பெயிண்ட் பண்ணாமல் வச்சுருக்காங்க, புதுசாக கட்டி முடிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த பக்கம் பாருங்கள், அதே அமைப்பு இந்த பக்கம் இருக்குது. அப்போ பிரதான வாயிலிருந்து இரண்டு புறமும் இந்த மாதிரி மண்டபத்தை கட்டி வச்சுருக்காங்க.
அதையும் தாண்டி இந்த பக்கத்தில் புதுசாக ஏதோ தங்கும் இடம் மாதிரி ஏதோ அறைகள் கட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. மேபி அதாக தான் இருக்கலாம். ஏன்னா அந்த அமைப்பை பார்த்தா ரூம்ஸ் வந்த பக்தர்கள் வந்து தங்கிறதுக்கு ரூம்ஸ் மாதிரி தெரியுது. இந்த வியூவை பாருங்கள். இதுதான் அந்த பொங்கல் வைக்கிற இடத்த பெயிண்ட் பண்ணி நல்லா நீட்டாக வச்சுருக்காங்க. இந்த பக்கத்தில் அந்த அந்த தூரத்தில் தெரியுதுல்ல, அதுதான் மொட்டை போடுற இடம். அதான் முடி காணிக்கை செலுத்துகிற இடம். முதல்ல இருந்த மண்டபம் தான், ஆனால் மேலே கொஞ்சம் புதுசாக வேலைப்பாடுகள்லாம் நடந்திருக்கு. அதனால தான் எனக்கு ஒரு வித்தியாசமாக தெரியும். இன்னும் பெயிண்ட் பண்ண அளவுக்கு பண்ணாங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இப்போ நம்ம போயிட்டுருக்க இடம் அதுதான் ஒரிஜினலாக மாரியம்மா கோயில் இருந்த இடம். இங்கே தான் மாரியம்மன் வந்து முதல்ல இருந்ததாகவும் அதுக்கப்புறம் ஊருக்குள்ளே கொண்டு போய் வச்சுருக்கதாகவும் சொல்கிறாங்க. வேண்டுதல்கள், நேர்த்திக்கடன், இந்த மாதிரி பொருட்கள் எக்கச்சக்கமாக இங்கே வந்து, அதாவது பூஜை பொருட்கள்ங்கிறத நிறைய விற்றுக்கிட்டு இருக்காங்க. அது எல்லா கோயில்கள்லேயும் உள்ளது தான். இது பக்தர்கள் வந்து ஓய்வு எடுக்கிற இடம். தனியாக போகிற டூர்களில் அங்கே இருக்கவங்க யார்ட்டையாவது சொல்லி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கிற வேண்டியது தான் நாம். அப்படியே கோயிலுக்கு தெற்க வந்தோம்னா இந்த திடல் இருக்கும். இது பனைமர காடுகள் உள்ளது. இங்கே தான் கிடா வெட்டு திடல்னு இந்த இடத்த சொல்லுவாங்க. இது முன்னாடி இருந்த இப்போ எல்லாம் புதுசாக அந்த பாலம் மாதிரி, அதாவது ஒரு ரோடு அமைச்சிருக்காங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2.5 அடி உயரத்தில் அமைச்சிருக்காங்க பக்தர்கள் நடக்கிறதுக்காக. முதல்ல மழை பெஞ்சிச்சுன்னா சேரும் சகதியுமாக கிடக்கும். வாகனங்களையும் இது வழியே கொண்டு வந்துடலாங்கிற ஐடியாவில் இந்து சமய அறநிலையத்துறை இந்த வேலைகளை செஞ்சிட்ருக்கு. இன்னமும் நிறைய வசதிகளை கூட்டிக்கிட்டே போகிறாங்க. பெரிய இடம்ங்கிறதுனால கொஞ்சம் நிதானமாக செஞ்சிகிட்டு இருக்காங்க. கட்டி முடிக்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கும்.
இதில் புதுசாக ஒரு விஷயத்தை பார்க்குறேன். இருக்கன்குடி மாரியம்மா கோயிலை இந்து சமய அறநிலையத்துறை வேறு லெவலுக்கு, அதாவது அடுத்த கட்டத்துக்கு டெவலப் பண்ணி கொண்டு போயிட்டுருக்காங்க. இங்கே ஒரு பிரமாதமான ஒரு நுழைவு வாயில் கட்டிகிட்டு இருக்காங்க. அதாவது போகிறதுக்கும் வாரதுக்கும் அந்த மாதிரியான ஒரு மெத்தட் பண்ணியிருக்காங்க. உள்ளுக்குள்ளே கம்ப்ளீட்டாக நிறைய கட்டடங்கள் கட்டி வச்சுருக்காங்க. இன்னும் பணிகள் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. அதே போல் இந்த பக்கத்தில் இந்த அர்ச்சுனா நதியில் ஒரு மேம்பாலமும் அமைக்கிறாங்க. ஏன்னா பக்தர்கள் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த பகுதியில். இது ஒரு நல்ல டெவலப்மெண்ட்டாக இருக்குது. வைப்பாற்றில் தென்கரையில் அருள்மிகு காமாட்சி அம்மன் உடனுறை கைலாசநாத சுவாமி வீற்றிருந்து அருளாட்சி வாரி வழங்கும் சிவதலம் அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல போட்டிருக்காங்க. இந்த கோயில் இதுக்குள்ளே இருக்கா பார்க்கலாம் வாங்க. இது நாள் வரைக்கும் இது இருக்கன்குடினா மாரியம்மா கோயில் அப்படின்னு தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தோம். இங்கே வேறு ஒன்று வச்சுருக்கு, சிவதலம்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒன்றையும் காணோம். ஒருவேளை இதுக்குள்ளே வேண்டி இருக்கா? இது மாலை காத்த அம்மன் கோயிலில் ஒரு சின்ன கோயிலாக தெரியுதே. கைலாசநாத சுவாமிங்கிறது எங்கே இருக்குது? தாண்டி போகணுமோ? ரைட், நல்லது. அந்த கைலாசநாத சுவாமி கோயிலுக்கு இந்த பக்கமாக கூடி போக வேண்டியிருக்கு. இதுவும் ஒரு ரிவர் தான். இப்போ அந்த பக்கத்தில், அதாவது ஆப்போசிட் சைடில் அர்ச்சுனா நதின்னு சொன்னாங்க. இது வந்து வைப்பாறு. இப்போ இந்த ஊரில் மட்டும் விசித்திரமாக அர்ச்சுனா நதிக்கு ஒரு டேமும் வைப்பாருக்கு ஒரு டேமும் இருக்கும். இப்போ நாம் வந்து அந்த கைலாசநாத சுவாமி கோயில் போய் பார்த்துட்டு அதுக்கப்புறம் திருப்பி இது வழியாக வந்து சாத்தூர் போகலாம். இது அந்த வைப்பாறு டேம் இருக்கு இல்லையா, அந்த டேமோடைய கரை தான் பின்பக்கம். அந்த இருக்கன்குடி மாரியம்மன் கோயிலேருந்து கொஞ்சம் தூரம் இப்படி இந்த கரை வழியே ஒரு பாதை இருக்குது. ரோடு வந்து சுமாராக தான் இருக்கும், போக்குவரத்து இல்லாத ஒரு ரோடு தான். அதில் வந்தீங்கன்னா இந்த இடத்துல இருக்குது இந்த அருள்மிகு கைலாசநாத சுவாமி திருக்கோயில். நான் இங்கே வந்திருக்கேன்னா அந்த தூரத்து வியூவை பாருங்கள், உள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நல்ல பெரிய கோயிலாக தான் இருக்குது. ஆனால் பெருசாக ஆள் அரவத்தை காணோம். என்ன விசேஷ நாட்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு தெரியலை.
இந்த கோயிலில் கூட்டமே இல்லாமல் அமைதியாக இருந்துச்சு. அங்கேருந்து ஐயர்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்தினேன். அப்போ அவர் சொன்னது எனக்கு ஆச்சரியத்தை உண்டாக்குச்சு. அதாவது இருக்கன்குடியில் வந்து கிடா வெட்டு, சேவல் அறுப்புன்னு என்னென்னமோ நான்வெஜ் ஐட்டம் பூரா இருக்கும். இந்த கைலாசநாதர்கிட்ட வந்து சுத்தமாக சைவம் தான், அந்த வேலையெல்லாம் இங்கே கிடையாது. ஆட்டம் பாட்டம் எல்லாமே அங்கே, அமைதியும் சாந்தமும் இங்கேன்னு சொன்னார். அதனால் இங்கே கூட்டம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
ஐயர் ரொம்ப கண்டிப்பாக பேசினார். அதனால் என்னால் ஃபோட்டோ எதுவும் எடுக்க முடியலை. நான் போய் சாமி கும்பிட்டு வெளியேறி வந்துட்டேன்.
இப்போ இந்த டெம்பரவரியாக ஒரு சாலை அமைச்சு வச்சுட்டு இதில் பாலம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாலம் கட்டிட்டாங்க அப்படின்னு சொன்னால் இருக்கன்குடி கோயில் வந்து ரொம்ப ஃபேமஸாக மாறிடும்னு நான் நினைக்கிறேன். இதுக்கு பேர் தான் அர்ச்சுனா நதி அப்படின்னு சொல்கிறது. அர்ச்சுனா நதினா சாதாரண நதின்னு நினைக்காதீங்க, ரொம்ப அகலமான நதிங்க. இங்கே பாருங்கள், தண்ணி எங்கே இருக்குன்னு பாருங்கள். இந்த கடைசியிலேருந்து அப்படியே எவ்வளோ தூரம் போயிட்டே இருக்கு பாருங்க. இந்த பக்கம் பாருங்கள் எப்படி கிடக்குன்னு பாருங்கள். அந்த தெரியுது இல்லையா, அதுதான் அர்ச்சுனா நதியோடைய டேம்னு சொல்கிறது. இதெல்லாம் அர்ச்சுனா நதி தான், ரொம்ப அகலமான நதியாக இருக்கும். அப்புறம் இந்த நதியே அந்த டேமுக்கிட்ட போகும்போது அந்த கொஞ்சம் மரங்களாக தெரியுதுல, அந்த இடத்துக்கு போகும்போது ரெண்டாக பிரியுது. ரெண்டாக பிரித்து அதுக்கப்புறமா அந்த பக்கம் ஒன்று தெரியுது பாருங்க, ஒரு டேம். அது வந்து வைப்பாறு டேம்னு சொல்லுவாங்க. அதுதான் வைப்பாறா மாறி அந்த பக்கம் அப்படியே போகுது. அதை கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்ப்போமா?
நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி மழை பெஞ்சிருந்துருக்குது. அதனால் நான் தப்பிச்சிட்டேன். இப்போ நான் நேராக சாத்தூருக்கு போகணும். அங்கே ரெண்டு கோயில் முக்கியமான கோயில்கள் இருக்குது. அதை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் விருதுநகருக்கு புறப்படலாம். இந்த கோயில் தான் சாத்தூரில் இருக்கிற சாத்தூரப்பன் என்கின்ற ஸ்ரீ வெங்கடாசலபதி கோயில். நான் போன நேரம் நடை பூட்டியிருந்தது. சாத்தூர்னு வந்ததுக்கு ஒரு கதை சொல்கிறாங்க. அதாவது ராஜபாளையம் பக்கத்தில் சேத்தூர்னு ஒரு ஊர் இருக்கு இல்லையா, அந்த ஊர் ஜமீன் ஒருத்தர் பெருமாள் மேலே ரொம்ப பக்தி உள்ளவராம். அவருக்கு கனவுல தோன்றியதுனால இந்த பக்கம் அப்படியே வந்திருக்காரு. இந்த இடத்துல நான் குடியிருக்கேன், எனக்கு கோயில் கட்டுன்னு சொன்னோடனே இந்த கோயிலை கட்டி வழிபட ஆரம்பிச்சிருக்காரு. சாத்தூரப்பன் அப்படின்னு அவரும் பேர் வச்சு வணங்கியிருக்கதா சொல்கிறாங்க. இந்த கோயில் இந்த சாத்தூர்லேயே ஒரு ஏர்பின் பெண்டு மாதிரி ஒரு ஜங்ஷன் இருக்கும். அங்கே அந்த இடத்துக்கு கொஞ்சம் தூரம் முன்னாடி தள்ளி வந்தீங்கன்னா லெஃப்ட் எடுத்து போனீங்கன்னா இந்த கோயிலுக்கு போயிடலாம். அதாவது சாத்தூர் காய்கறி மார்க்கெட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. சாத்தூரப்பன்கிற இந்த வெங்கடாசலபதி சுவாமி வருஷ விழாவின் போது சாத்தூருக்கு மேற்கு பகுதியில் உள்ள படந்தாளுங்கிற கிராமத்தில் ஒரு கோயில் இருக்குது. அங்கே கொண்டு போய் ஒரு நாள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறமா தான் சாமியை இங்கே கொண்டு வருவாங்களாம். அது ஒரு ஐதீகமாக செயல்படுது. காரணம் இந்த சேத்தூர் ஜமீன்தார் தானாம். இந்த கோயில் வளாகம் ரொம்ப பெருசாக இருந்தாலும் இந்த முகப்புங்கிறது இப்படி தான் இருக்குது. இந்த கோயிலோட பின்பகுதியில் போய் பார்ப்போம்னு போகிறேன்.
எடுத்துட்டு வந்துட்டேன். ஆனால் 5 மணிக்கு தான் நட திறக்குன்னு சொன்னாங்களா, அதனால சரி.
இப்பதான் பூட்டினாங்க.
பெருமாளையாக சுற்றி வருவோம்னு பார்த்தேன்.
அதான் இப்பதான் பூட்டினாங்க.
இது என்னது?
இது வந்து களி, இது வந்து ஏகாதசி மண்டபம் அப்படின்னு அந்த அவங்க நடத்துறது. ஏகாதசி அன்னைக்கு வீடு வளையல் சீட்டு மாதிரி அவங்க சொந்தத்துல.
அவங்களுக்கு தனியானது.
இப்போ முளைப்பாரி ஓட்டுக்கும்னு கேட்டு வாங்கியிருக்கோம்.
இப்போ அப்படியும் கொடுக்குறாங்களா?
அது தெரிஞ்சவங்களும் கொடுக்க, மற்றவங்களுக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
இந்த வாடகை கிடையாது, அப்படி கிடையாது.
அதெல்லாம் கிடையாது, சும்மா கொடுப்பாங்க. நல்லா செஞ்சுட்டு காலி பண்ணி கொடுத்துருவோம்.
நீங்கள் வருஷம் வருஷம் போடுறதுனால.
ஆமா, இந்த மார்த்தாய்க்கு இடம் இல்லைன்னு கேட்டிருக்கோம், கொடுப்பாங்க.
ஓ, மாரித்தாய்க்கு இவங்க இடம் தராங்களா?
அவங்க தான் தராங்க.
அப்படின்னா பெரிய விஷயந்தான்.
ஆமா, இது கொடுப்போம்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷமான செய்தியாக இருக்கே
ஆமா ஆமா.
இந்த. சரி, அப்போ இப்போ பொங்கல் சாட்டியாச்சு எங்கள் ஊரில். எங்களுக்கு விருதுநகர்.
இல்லை இல்லை, இன்னும் நாளைக்கு தான் இங்கே சாட்டுவாங்க. ஞாயிற்றுக்கிழமை சாப்பிட்டா அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பொங்கல்.
நான் விருதுநகர், எங்களுக்கு சாட்டியாச்சு. ம்
அதான் இங்கே எப்பயுமே நாளைக்கு தான் சாட்டுவாங்க காலையில்.
ம் ம்
அடுத்த ஞாயிற்றுக்கிழமை பொங்கல்.
இந்த தெருவுக்கு என்ன பேர்?
இது தெற்கு மாட வீதி.
தெற்கு மாட வீதி.
தெற்கு மாட வீதி, அது வடக்கு மாட வீதி.
சரி சரி. நான் அங்கே போயிட்டு வந்துட்டேன். எனக்கு என்ன ஏமாற்றம்னா, நான் இருக்கன்குடி போயிட்டு வந்தேன், அதனால் இங்கே லேட் ஆயிடுச்சு.
அப்படியா? இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் பூட்டினாங்க.
இனி நான் 5 மணி வரைக்கும் இங்கே உட்காந்துருக்க முடியாது.
முடியாது முடியாது.
கிளம்புறேன் நான்.
சரியா.
அந்த தாய்மார்களுக்கு நன்றின்னு சொல்லிட்டு மரியாதையும் செய்துட்டு அங்கேருந்து புறப்பட்டேன். இதுதான் சாத்தூர் மெயின் ரோட்லேயே இருக்கக்கூடிய விஸ்வநாதர் ஆலயம்ங்கிறது. இந்த ஆலயத்துக்கு நல்ல வரலாறே உண்டுங்க. உருவம், அருவம், அருவுருவம் அப்படிங்கிற 3 நிலைகளில் இங்கே விஸ்வநாதருக்கு பூஜை புனஸ்காரங்கள் நடக்குது. நீங்கள் விக்கிபீடியாவில் படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே சுவாரஸ்யமான தகவல்கள்லாம் இருக்கும். அதாவது மூலவருக்கு முன்னாடி ஒரு கண்ணாடி இருக்குமா, அந்த கண்ணாடியிலே மூலவர் தெரிவாராம். இரண்டுக்கும் ஒரே நேரத்தில் பூஜைகள் நடக்குமா. அதுதான் அவங்க வந்து உருவம் அருவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த விஸ்வநாதர் ஆலயத்துடைய வடக்கு கோடியில் பத்ரகாளி அம்மனுக்கு ராஜகோபுரத்தோட ஒரு கோயில் இருக்குது. இந்த இரண்டு கோயில்களையும் இணைக்கும் விதமாக இந்த கோபுரத்துக்கும் அந்த கோபுரத்துக்கும் இடையில இந்த சுவர்களுக்கு மேலே இப்படி கண்கவர் வண்ணம் தீட்டப்பட்ட டெய்டிஸ் நிறையா வச்சுருக்காங்க. அது பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. நான் இந்த கம்பிகளுக்கு இடையில கேமராவை விட்டு உள்ளுக்குள்ளே என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. அடாடா, மிக அழகான இடமா இருக்கே. 5 மணி வரைக்கும் இங்கே தங்கியிருந்தோம்னா நடை திறந்துருவாங்க, உள்ளே போய் பார்த்துட்டு வரலாம். ஆனாலும் மழை மேகம் இருட்டிக்கிட்டு வருதே. இங்கேருந்து பார்த்தோம்னா தெற்கு பகுதியில் உள்ள விஸ்வநாதர் கோபுரம் தெரியும்.
விஸ்வநாதர் ஆலயத்துக்குள்ளே நம்ம கேமராவை அனுப்பி பார்க்க முடியாது. ஏன்னா அது ஃபுல்லாக நடையை சாத்தியிருக்கும். அதனால் சைடில் கூடி ஒரு கதவு மாதிரி இருக்கும். அந்த கதவு இரும்பு கேட்டு, அதுக்குள்ளே கூடி கேமரா விட்டு படம் எடுத்திருக்கேன் பாருங்கள். இதுதான் விஸ்வநாதர் ஆலயத்துடைய உட்புற தோற்றம். இப்போ வெளியில் வந்து பார்க்குறேன், இருக்கன்குடியில் எனக்கு முந்திய அந்த மழை இப்போ சாத்தூரில் என்னை விரட்டிக்கிட்டு இருக்கிறது மாதிரி இருக்குது. இப்போ நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. படந்தாள் கிராமத்துக்கு போகிறதா அல்லது நேராக விருதுநகருக்கு வண்டியை விட்டுறதான்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். சரி, படந்தாலை கம்ப்ளீட் பண்ணிடுவோமே அப்படின்னு சொல்லி நினச்சி படந்தாளுக்கே விட்டேன் வண்டியை. படந்தாளுக்குள்ளே நான் நுழைஞ்ச உடனேயே மழை என்னைய ரவுண்டு கட்டிடுச்சு. துர்க்கை கோவிலை அடையாளம் கேட்டு நான் சந்து பொந்தெல்லாம் தேடி போகிறதுக்குள்ளே போடு போடுன்னு போட கிளம்பிடுச்சு. அப்போ அந்த துர்க்கா கோயிலுக்கு எதிர்த்தாப்பில் இருக்க சக்தி மாரியம்மன் கோயிலில் போய் தஞ்சம் அடைஞ்சிட்டேன். இப்போது நான் போன உள்ளே வைக்கலைன்னா அதுவும் ஃபால்ட் ஆயிரும். அதனால் அப்படியே வீடியோவை ஆஃப் பண்ணிவிட்டு உள்ளே வச்சுட்டேன். சாத்தூர் சுற்றுவட்ட பகுதியில் இனியும் கோயில்கள் இருக்கலாம். ஆனாலும் இந்த முக்கியமான கோயில்களை பற்றி நான் ஒரு ரவுண்டு வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.